வறுமையில் வாடும் ஒரு குடும்பத்தின் ஒற்றை நம்பிக்கை சுடராக இவர்கள் இன்று உயர்ந்து நிற்கிறார்கள். விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பதில் தமிழ்நாடு அரசு காட்டும் பெருந்தன்மை வரலாறு காணாதது. குறிப்பாக உலக அரங்கில் சாதித்த வீரர்களுக்கு கோடி ரூபாய் மேல் ஊக்கத்தொகை வழங்குவது நமது அரசின் கொள்கையாகும். செஸ் போட்டியில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற டி குகேஷ்க்கு ஐந்து கோடி ரூபாய் அறிவித்ததும், பனிசறுக்கு விளையாட்டில் வென்ற ஆனந்த்குமாருக்கு ஒன்னு புள்ளி எண்பது கோடி வழங்கியதும் அரசின் பெருமையை வெளிப்படுத்துகிறது. இதே உரிய அணுகுமுறையை தங்கள் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தையே பணயம் வைத்து நாட்டிற்காக ஆசிய போட்டியில் தங்கம் வென்ற கபடி வீரர்களுக்கும் வழங்குவதுதான் சரியான நீதியாகும். குறிப்பாக கபடி விளையாட்டு என்பது தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டாகும். கபடி போட்டியில் சாதித்த இந்த இளம் வீரர்களின் தன்னம்பிக்கை, அவர்களின் குடும்ப சமூக தியாகம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு கபடி வீரர்களுக்கு வழங்கப்பட்ட இருபத்தி ஐந்து லட்சத்தை உடனடியாக தலா ஒரு கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். அதோடு அவர்கள் கல்லூரி காலத்திற்கு பிறகு எதிர்காலத்தில் அவர்களுக்கு அரசு பணி வழங்குவதற்கான உத்தரவாதத்தையும் தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும். இந்த உரிய அங்கீகாரம் தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளில் உள்ள பல்லாயிரக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மற்றும் ஏழை எளிய இளையோர்களுக்கு நாங்கள் விளையாடினால் எங்கள் அரசு எங்கள் கண்ணீரை துடைக்கும், எங்கள் கனவுகளை நிறைவேற்றும் என்ற அழியா நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் விதைக்கும். எனவே இந்த வீரர்களின் குடும்ப வறுமையை போக்கி அவர்களுக்கு ஒரு நிலையான எதிர்காலத்தை உறுதி செய்யும் வகையில் ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன் என கூறப்பட்டுள்ளது.